காவேரி ரொம்ப கவலையோட தான் வீட்டில் இருக்காங்க. அவங்களுடைய கவலையை பார்த்து கங்கா தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஏண்டி ஏண்டி இப்படி இருக்க, நீயும் கவலைப்பட்டு அம்மாவையும் கவலைப்பட வச்சுட்டே இருக்க, பாத்தியில அம்மாவை அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய கவலையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்களே, அவரை எந்நேரமும் எனக்கு முன்னாடியே திட்டும்போது அது எனக்கு கவலை தானே கொடுக்கும். ஒரு வருஷம் நான் அவர் கூட வாழ்ந்திருக்கேன்க்கா, என்னதான் அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இன்னைக்கு நாங்கள் சந்தோஷமாக தானேக்கா வாழ்ந்துட்டு இருக்கோம், அதை ஏன்க்கா யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லவும் செய்ய, அம்மாவுடைய கோவத்தை இப்போதைக்கு என்னால் தனியாக வைக்க முடியாது, கொஞ்ச நாள் ஆகட்டும் காவேரி, கொஞ்சம் பொறுமையாக பேசி அவங்கள நம்ம எப்படியாவது நம்ம அவங்க கோவத்தை மாற்றிடலாம் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி காவேரி சமாதானப்படுத்தி சாப்பிட்றதுக்கு கூட்டிட்டும் போகிறாங்க. காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பிட வச்சு தூங்கவும் வைக்கிறாங்க கங்கா. என்னடி சொல்கிறாவ அப்படின்னு தூங்கினதுக்கு பிறகு அங்கே சாரதா கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் கூடி கூடி பேசி எல்லாத்தையும் நடத்தி முடிச்சது வரைக்கும் போதும், இப்போ அது நடக்கிறது என்கிட்ட சொல்லுடி அப்படின்னு சொல்ல, அவளால் விஜயை மறக்க முடியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க காவே காவேரியை பற்றி எங்கள் சாரதா கிட்ட. என்ன மறக்க முடியல, அவ என்ன உண்மையாவா கல்யாணம் பண்ணி வாழ்ந்தா? முதல்ல அவ கழுத்துல கிடக்கிற காளி தாலியை தூக்கி எறியணும், அந்த தாலி இருக்கிறதுனால தானே அந்த புருஷன்ற உணர்வு அவளுக்குள்ள வந்துட்டே இருக்குன்னு சொல்ல, அம்மா என்னம்மா பேச்சு பேசுற நீ, தாலியை தூக்கி எறிகிறதா, அது என்ன சாதாரணமான தாலியா, இங்க சாமி முன்னாடி காலி தாலி கட்டினாங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல, என்னடி சாமி முன்னாடி தாலி கட்டினாங்கன்னு சொல்லி என்னையவே பணிய வைக்கலாம்னு நினைக்கிறியா, சாமியே இவங்களுடைய கல்யாணமே செல்லாதுன்ற மாதிரி ஒரு பொம்மை கல்யாணத்தை தானே வந்து பண்ணிட்டு இருந்து என்னாங்க, இப்போ தாலியை பற்றி ஏதோ பெருமையாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சாரதா சொல்ல, இங்கே பாருமா நீ தேவையில்லாமல் பேசாத, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் கங்காவும். அடுத்த நாள் காலையில் காவேரி லேட்டாக தான் கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே ராயினிக்கிட்டேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. ராயினுடைய ஃபோன் காலை அட்டன் பண்ணுறாங்க காவேரி. காவேரி அட்டன் பண்ணதும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னடி எதுக்குடி இப்போ அழுகிறேன்னு சொல்லி எங்கள் சாரதா கேட்க, அது வந்துமா இங்கே விஜய் விஜய்னு சொல்லி அப்படியே கலங்கியபடி நிற்க, என்ன ஆச்சுடி முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. விஜய் என்னை விட்டுட்டு ஃபாரின் போகிறாராம் அப்படின்னு சொன்னதும் கூட அந்த வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு போகிறாரா என்ன அப்படின்னு சொல்லி சாரதா கேட்க, ஏமா ஏமா இந்த நேரத்தில் கூட இப்படி பேசுகிற அப்படின்னு எங்கள் காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகவும் செய்கிறாங்க. நீ எதுக்கடி அழுகிற, போனால் போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் சாரதாவும். இல்லைம்மா அவரை பார்க்கணும், என்னால் அவர் இல்லாமல் வாழ முடியாதுன்னு எங்கள் காவேரி விடாப்பிடியாக சொல்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் ராகினி ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை எதுக்கு சொல்கிறான் அப்படின்னு சொல்ல, காவேரியை கஷ்டப்படுத்தணும்ல, காவேரி கஷ்டப்படுறதுல அவளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், அதுக்காக தான் அவள் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான்னு எங்கள் கங்காவும் சொல்கிறாங்க. குமரனும் அங்கேருந்து ஓடி வர, என்னம்மா காவேரி அந்த விஜய் போனால் போகட்டுமே, இப்போ அதை பற்றி நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரியை சமாதானப்படுத்தி இருக்கவும் வைக்கிறாங்க. வீட்டிலேருந்து புறப்படுற எங்கள் விஜய் ரொம்ப கவலையோட தாத்தா பாட்டிகிட்ட சொல்லிட்டு, தாத்தா இங்கே இருந்தால் காவேரியோடைய நினைவு முழுக்க என்னை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். பத்தாததுக்கு இந்த வெண்ணிலாவுடைய பிரச்சனை வேற என்னால் சமாளிக்க முடியல. வெண்ணிலாவையும் இங்கே எப்படியாவது ஆசிரமத்தில் சேர்த்துருங்க. நான் கொஞ்ச நாள் மனசு ஃப்ரீயாகிற வரைக்கும் நான் போய் இருந்துட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லி இங்கே ஃபாரின் கிளம்புறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற ராயினிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அப்பாடா, ஒரு தொல்லை ஒழிஞ்சுது, இந்த காவேரி தொல்லையும் ஒழிஞ்சுது, விஜய் தொல்லையும் ஒழிஞ்சுது. இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நம்ம தான் மகாராணியாக இருக்க போகிறோம். என்ன ஒன்று அடிக்கடி டீஸ் பண்ணுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. இந்த வெண்ணிலாவையும் சேச்சே, இந்த வெண்ணிலாவை முதல்ல அனுப்பி விட்டுறணும். இவளை வச்சுக்கிட்டு நம்மளாலலாம் சமாளிக்க முடியாதுடா சாமி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இங்கே ராயினி. இங்கேருந்து விஜயும் புறப்பட்டு கிளம்புறாங்க. தாத்தா பாட்டிக்கு ரொம்ப மன வருத்தத்தையும் கவலையும் கொடுக்குது. இருப்பா விஜய், நாங்களும் வரோம்னு சொல்லி எங்கள் தாத்தா பாட்டி கிளம்புறாங்க ஏர்போர்ட் வரையும் அங்கே அனுப்பி விடுறதுக்காக. இதுக்கிடையில விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட காவேரி அங்கே அழுதுகிட்டே இருக்க சாரதா காவேரியை வெளியில விடவே இல்லை. கூடவே எங்கள் குமரனுமே வந்துட்டு சாரதாவுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்க, என்னங்க நீங்கள் இந்த நேரத்துலையுமா இப்படி பேசிக்கிட்டு இருப்பீங்க, முதல்ல காவேரியை கூட்டிகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, என்ன என்னடி பேசுகிற கங்கா நீ அப்படின்னு சொல்ல, போதுமா நிறுத்துமா, எனக்கு இவ தங்கச்சி, உனக்கு அவ பொண்ணுனா அப்போ எனக்கு காவேரி முக்கியம் தானே, காவேரியோட வாழ்க்கை முக்கியம்னு நான் நினைக்கக்கூடாதா என்ன? இது நாள் வரைக்கும் விஜய் எனக்கு பிடிக்காதான், விஜய் மேலே நான் அதிகம் கோவப்பட்டிருக்கேன், திட்டிருக்கேன். ஆனால் இப்போது எனக்கு என்னமோ இவ விஜய் கூட சேர்ந்துருந்தாதான் சந்தோஷமா இருப்பான்னு எனக்கும் தோணுது. தயவு செஞ்சு அவளை விட்டுருமா, அவள் வாழ்க்கையை அவள் வாழ்ந்துட்டு போகட்டும். யாரும் எந்த தவறும் எதுவும் பேச போகிறது கிடையாது. தப்பு பண்ணாதவங்க இந்த உலகத்தில் இல்லவே இல்லையா என்ன? எல்லாரும் தப்பு பண்ணிட்டு சந்தோஷமா வாழ தான் செய்கிறாங்க. அதோட ஒப்பிடும்போது இவ பண்ணதெல்லாம் ஒரு பெரிய தவறே இல்லைம்மா. இங்கே நர்மதாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக பணத்தை வாங்கிக்கிட்டு இவ கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இவ விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணுனா, அவர் ஒன்றும் கட்டாயப்படுத்தி பணத்தை கொடுத்து என்னதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லலையே, இவ விருப்பப்பட்டு தானே போனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் விருப்பப்பட்டு தான்க்கா கல்யாணம் பண்ணேன்னு எங்கள் கங்காவும் காவேரியும் சொல்ல, இதை கேட்டுட்டு இருக்க சாரதா, என்னடி நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களான்னு சொல்லி சொல்லவும் செய்ய, ஆமாம் இந்த இடத்துல அப்பா இருந்திருந்தா என்ன முடிவு எடுத்திருப்பாரோ அதை தான் நான் யோசிச்சு செய்கிறேன்னு கங்கா சொல்கிறாங்க. என்னடி அப்படின்னு எங்கள் சாரதாவும் அங்கே பாட்டியும் கங்காவை பார்க்க, ஆமாம் பாட்டி நீங்கள்லாம் வயசானவங்க, ஆனால் இவ வாழ வேண்டிய வயசு வாழ வேண்டிய வயசில் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இவ இப்படி உட்கார்ந்து அழுகிறத என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அவள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். இதனால் வரைக்கும் அவகிட்ட நான் பேசின வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம், அவள் எங்கள் விஜய் மேலே எவ்வளோ லவ் பண்ணுறா, எந்த அளவுக்கு லவ் வச்சிருக்கான்னு. நீங்களே சொல்லுங்கள், எங்கள் விஜய் உங்ககிட்ட காவேரியை பற்றி ஒரு நாள் கூட பேசாமல் இருந்ததில் அவர் பேசினதெல்லாம் உங்களுக்கு நடிப்பு மாதிரி தெரிஞ்சுதான்னு கங்கா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க குமரன் கிட்ட. குமரனும் இல்லை கங்கா அப்படின்னு லேசாக தலையாட்ட, பின்ன என்ன, இங்கே காவேரியை கூட்டிகிட்டு முதல்ல ஏர்போர்ட்டுக்கு கிளம்புங்க. அவர் இங்கே இங்கே விரக்தியில், அதுவும் இங்கே காவேரியுடைய இந்த நினைவுகளில் இங்கேருந்து மீள முடியாமல் தான் அவர் போவார்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இவளை கூட்டிகிட்டு கிளம்புங்கன்னு சொல்ல, வா காவேரின்னு சொல்லி டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி வேகமாக ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க.
அங்கே போனால் விஜயும் இருந்துட்டுருக்கேன். இங்கே வந்து நிற்கிற காவேரி அங்கே விஜய் அங்கேயும் இங்கேயும் தேடுறாங்க. ஃப்ளைட்டு போயிருக்குமான்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ளே ஓடவும் செய்து வந்து நிற்கிற காவேரி அங்கே விஜயை பார்த்துட்டு பக்கத்தில் போக விஜய் அப்போ தான் யதார்த்தமாக திரும்பி பார்த்தா காவேரி வந்து நிற்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே காவேரியை பார்த்து அழுதபடியே நிற்க இங்கே ஃப்ளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. உள்ளே போகணும். ஆனால் எங்கள் விஜய் வந்துட்டு கிளம்புற நேரம் காவேரி கையை பிடிச்சி இழுத்து எங்கே தள்ளி விட்டுறாங்க. என்னை விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்ததுன்னு சொல்லி எங்கள் காவேரி விஜய் போட்டு அடி அடிக்க எங்கள் தாத்தா பாட்டி சிரிச்சபடியே பார்க்கவும் செய்கிறாங்க. என்னம்மா காவேரி நீ எப்படி எங்கன்னு சொல்ல குமரன் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் செய்கிறாங்க. கங்காவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் கங்கா தான் இப்படியெல்லாம் பேசினா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்க, என்னை விட்டுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துடுச்சுல, ஒரு வார்த்தை நீங்கள் என்னிட்ட சொன்னீங்களா? என்னை விட்டுட்டு போகாத காவேரி, என் கூட இருன்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு விஜய்கிட்டே கேட்குறாங்க. விஜய் இதை கேட்டு, இல்லை காவேரி நான் எப்படி சொல்லுவேன், உனக்கு விருப்பம் இல்லையோ நினச்சிட்டு இருந்தேன்னு சொல்ல, விருப்பம் இல்லாமல் தான் உன் கூட சேர்ந்து வாழ்ந்தாங்களா என்ன அப்படின்னு எங்கள் காவேரி கேட்க விஜய் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. உங்களுக்கு எப்படி எங்கள் மனசு வந்துச்சு என்னையும் நம்ம குழந்தைய விட்டுட்டு போகிறதுக்குன்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க எங்கள் விஜய் பார்த்துக்கிட்டே தன்னுடைய வயத்தை பார்க்குறாங்க. கீழே வயத்தை பார்த்ததும் விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. எங்கள் விஜய் அங்கே காவேரியோட வயிற்றுல கையை வச்சுப்படி உண்மையாவேவான்னு எங்கள் தலையாட்ட ஆமாங்கன்ற மாதிரி கண்கள் இங்கே படி எங்கள் காவேரியின் தலையாட்ட, நீ உண்மையதான் சொல்றியா காவேரின்னு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. குமரனுக்கே அந்த விஷயம் அப்போ தான் தெரியுது. அப்போ தான் கங்கா சொன்ன விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அக்ரிமெண்ட் அண்ட் அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம எங்கள் இவங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்டு பேசிட்டோம், காயப்படுத்திட்டோம் அப்படின்னு நினச்சி அங்கே நிற்கிற குமரன் பக்கத்தில் வந்து, காவேரி இப்போ வரைக்கும் இந்த விஷயத்த வீட்டில் யாருக்கும் சொல்லலை, ஆனால் இப்போ அடம்பிடிச்சு எங்களை எங்களை கூட்டிகிட்டு வந்தது காரணமே இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க விஜய், நான் அப்படியே நடந்திருக்கக்கூடாது, உங்களை கை நீட்டி நான் அடிச்சிருக்கக்கூடாது. ஆனால் பொண்ணு அதாவது பொண்ணு வீட்டு பக்கம் இருந்து யோசிச்சா நாங்கள் பண்ணது தவறு இல்லைன்னு உங்களுக்கே தெரியும்னு சொல்ல, நீங்கள் தான் மன்னிக்கணும்னு எங்கள் காவேரியை பார்த்துட்டு விஜய் வந்து எங்கள் குமரன் கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. காவேரியை பார்த்துட்டு தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட, எனக்கு இன்னைக்கு தாம்மா வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திரும்பவும் பிறந்து வளர்ந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க தாத்தாவும் பாட்டியும். விஜய்க்கு விஜயே நாங்கள் ஒரு குழந்தைய பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் விஜய்க்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்ன பார்த்தியா, இந்த சந்தோஷம் இந்த சந்தோஷம் ஒன்று போதுமா, இதோட நாங்கள் எப்படியே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, தாத்தா இது நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம், உங்கள் பேரனையோ பேத்தியையோ கையில் எடுத்து கொஞ்சம் போகிறீங்க, அதை நினச்சி ஹாப்பியாக இருங்க, வாங்க தாத்தா வீட்டுக்கு போகலான்னு சொல்ல எங்கள் குமரனே கூட்டிகிட்டு போய் விடவும் செய்கிறாங்க. அப்போது வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிற காவேரி விஜயை பார்த்ததும் அதிர்ச்சியில் ஓடி வராங்க எங்கள் அந்த ராகினியும்.
ராகினியை பார்த்து கெத்தா நின்று சிரிச்சிட்டு இருக்க எங்கள் காவேரி திரும்பி வருவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைல்ல நீ அப்படின்னு சொல்லவும் செய்ய, என்னடி பார்த்துட்டு இருக்க, போய் ஆரத்தி தட்டை கரைச்சி எடுத்துட்டு வாடின்னு பாட்டி சொல்ல, இங்கே உள்ள போகிற ராகினி இவ எப்படி திரும்பி வந்தா, இந்த வீட்டுக்கு திரும்ப வாழ வந்துட்டாளா என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சபடியே ஆரத்தி தட்டை கரைச்சி எடுத்துட்டு வராங்க. குடுறீங்க அப்படின்னு பாட்டி வாங்கி இந்த மூணு பேரும் வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வாங்கன்னு சொல்ல, மூணு பேரா ரெண்டு பேர் தானே இருக்காங்கன்னு எங்கள் ராகினி பார்க்க, இங்கே பாருமா காவேரி, இனிமேல் நீ எப்படி இருக்கணும் எப்படி பார்த்துக்கணும்னு விஜய் சொல்லுவான்னு சொல்ல, ஆமாம் தாத்தா, இனி காவேரியை விட்டு ஒரு நிமிஷம் கூட நான் பிரியறதா இல்லை. இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே காவேரி இல்லாத வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ காவேரியும் என் குழந்தையும் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லும் போதான் ராகினி புரிஞ்சுக்கிறாங்க. காவேரி கர்ப்பமாக இருக்கான்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சு அதிர்ச்சியில் அப்படியே நிற்க, என்னடி பார்த்துட்டு இருக்கேன், போய் இதை வெளியே கூட்டிட்டு வான்னு சொல்லி எங்கள் ஆரத்தி தட்டை அந்த ராகினி கையில் கொடுத்து விட்டு மூணு பேரையும் கூட்டிட்டு உள்ளே போகிறாங்க. குமரனும் சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு போன குமரன் அங்கே சாரதா கிட்டையும் கங்கா கிட்டையும் நடந்த விஷயத்த சொல்ல மூணு எல்லாருமே இங்கே வந்துட்டு அதிர்ச்சியில் இருக்க கங்கா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் அப்போவே நினச்சேன், அவள் ரெண்டு நாளாக ஒரு முகமும் சரியில்லை உடம்பும் சரியில்லாமல் இருந்தப்பவே நான் யோசித்தேன். அதே நேரம் அவள் இன்னைக்கு அடம்பிடிச்சு போகும்போது நானாவது புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு கங்கா சொல்ல, நீ சொன்னது சரிதான் கங்கா, அவங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. நம்ம தான் அந்த பேப்பரை நம்பி அவங்க மனசை புரிஞ்சுக்காம போயிட்டோன்னு குமரன் சொன்னதை கேட்டு சாரதா வாடி போய் நிற்க, என்னடி இது பொல்லாத கூத்தா இருக்கேன்னு எங்கள் பாட்டி அப்படியே வாயில கைய வைக்க, விடுங்கத்த, அவள் வாழ்க்கையை அவள் தேர்ந்தெடுத்துக்கிட்டால, அந்த வாழ்க்கையில் அவள் சந்தோஷமா இருந்தால் போதும், அவள் சந்தோஷமா இருக்கான்னு தெரிஞ்சாதான் நான் அந்த வீட்டுக்கு போவேன், அவளை பார்ப்பேன், அது வரைக்கும் நான் அவளை பார்க்கவும் மாட்டேன் பேசவும் மாட்டேன்னு சொல்கிறாங்க. அம்மா, இந்த மாதிரி நேரத்தில் பொம்பளை பிள்ளைங்க எதுக்கு ஆசைப்படுவாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அம்மா கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்குள்ளே இருக்குல்ல, ஏம்மா இது நேரத்தில் கூட நீ எதுக்குமா இப்படி வீம்பு பிடிச்சிட்டு இருக்கேன்னு கங்கா சொல்ல, இதுக்கப்புறம் யாரும் என்கிட்ட அதை பற்றி பேச வேணான்னு சாரதா சொல்லிட்டு போங்க. விடு கங்கா, அத்தையை சரி பண்ணிக்கலாம், அத்தை இப்படி தான் பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்கு காவேரி மேலே நிறைய பாசம் இருக்கு, காவேரிக்கு பிறக்க போகிற குழந்தை அவங்களுக்கு மட்டும் பேர குழந்தை இல்லையே, எங்க நம்ம அத்தைக்கும் தானே, அத்தையும் அதை நினச்சி சந்தோஷப்படுவாங்க, விடு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அங்கே இருக்க நிவினும் ரொம்ப ஹாப்பியாக, ஏன் யமுனாவுக்கு இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க வேணும், ஏன்னா காவேரியோட ரூட் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினச்சி யமுனாவும் ஒரு பக்கம் ஹாப்பியாக தான் இருக்காங்க.